அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்கள் மனதை திடப்படுத்தி கொண்டு இதை பாருங்கள், தைரியப்படுத்தி கொண்டு நிச்சயமாக பாருங்கள். ஏனென்றால் எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானின் வக்ர பயிற்சி எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக குரு பகவான் ஜென்மத்தை விட்டு அதிசாரமாக விலகிய சூழலில் நன்மை நிறைந்த வாய்ப்பாக பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது அவர் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் ஜென்மராசியில் அமரப்போகிறாருங்க. எனவே தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கும் குருவின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது அவர் அங்கு வக்ரம் பெறுவதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக சில நற்பலன்கள் எளிதில் கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே இயற்கை சுபகிரகமும் முழு சுபகிரகமும் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் மனித வாழ்க்கையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அதிரடியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அவர் மிகவும் வலுவாக வலம் வரும்போது நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் பல இடங்களில் அற்புதமாக அள்ளி கொடுப்பார். அவர் நேர்கதியில் வலம் வந்தாலே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே மிகப்பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படிப்பட்டவர் தற்போது வக்ரம் பெற்று வலுவிழந்த அமைப்பில் வலம் வருவது உறுதியாகவே சற்று சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவேதான் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். எதிர்பாராத ஒன்று நடப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்பதையும் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் பொதுவாகவே குரு பகவான் முழு சுபகிரகமாக இருப்பதால் அவர் நேர்கதியில் எந்த இடத்தில் வலம் வந்தாலும் அவரது சஞ்சார அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் கூட அவரது பார்வையால் நிறைந்த நன்மை கிடைக்கும். ஆனால் அவர் வலுவிழந்து ஜென்மராசியை நோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது தற்போது நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி என 4 மாதங்கள் வக்ரகதியில் வலம் வருகிறார். மார்ச் மாதத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறப்போகிறார் ஜென்மராசியில். அதிலும் குறிப்பாக டிசம்பர் மாதத்தின் இறுதியில் தனஸ்தானத்தில் இருந்து ஜென்மராசிக்குள் நுழைகிறார். எனவே கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் அதிகமாக தேவை என்பது மிதுன ராசிக்காரர்களுக்கு தான் இருக்கிறது. மிதுன ராசிக்காரர்களை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டாக வேண்டும் என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்தி எச்சரிக்கிறாருங்க. எனவே கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஜென்மராசியிலும் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வரப் போகிறார். எனவே கூடுதல் கவனத்துடன் செயல்படும் போது நிச்சயமாக எதிர்பாராத ஒன்று நன்மையை பெற்றுத்தராத அமைப்பை உருவாக்கக்கூடிய வேளையில் அவற்றை விழிப்புணர்வுடன் எதிர்கொண்டால் அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் வக்ரம் பெற்று தனது பார்வையை பல இடங்களில் வளம்படுத்துகிறார். மார்ச் மாதம் வரைக்குமே 6 இடங்களில் மாறி மாறி தனது பார்வையை வெளிப்படுத்த போகிறாருங்க. தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்று 6, 8, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறார். கடன் சார்ந்த தொல்லைகள், அஷ்டம பாதிப்புகள், தொழில் ரீதியான பல பிரச்சனைகள் உறுதியாக விலகுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக குருவின் அமைப்பால் கிடைக்கும். அதே சமயம் ஜனவரி மாதத்திலிருந்து 5, 7, 8 ஆகிய இடங்களை வலுவாக பார்க்க போகிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்ப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் விலகும். 7ஆம் இடத்தை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் எளிதில் கைகூடும். 9ஆம் இடத்தை பார்ப்பதால் எட்டு திசையிலும் இருந்து நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குரு பகவான் இந்த வேளையில் வக்ரம் பெற்ற அமைப்பில் வலம் வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. ஆனால் அவரது பார்வை பல இடங்களில், குறிப்பாக 6 இடங்களில் கிடைப்பதால் அதிரடியான மாற்றத்தை விரைவாக அவரது பார்வை ஏற்படுத்தி கொடுப்பதால் சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொண்டால் பல சிக்கல்களில் இருந்து வெளிவருவதோடு முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பமும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 7 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சப்தமாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழ்கிறாருங்க குரு பகவான். இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே சற்று விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பாராத வீண் விரய செலவுகளை இந்த தருணத்தில் எதிர்பாராத ஒன்றாக நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே எதிர்பாராத விரய செலவுகளை தவிர்க்க வேண்டும் என்றால் முன்கூட்டியே நிச்சயமாக பல நிகழ்வுகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. அதிக கவனத்துடன் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முயற்சியில் வெற்றி உறுதியாகவே கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பும் சற்று சாதகமான சூழலை உருவாக்குகிறது. சனியும் வக்ரம் பெற்றிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே பல நெருக்கடிகளையும் சிரமங்களையும் சற்று கட்டுப்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் இந்த தருணத்தில் திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. அது மட்டுமல்லாது குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முழுமையாக சரி செய்து குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல் நலமும் திருப்திகரமாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை பிறக்கும் சிறப்பான தருணமாகவும் அமையப்போகிறது. எனவே சரியாக இந்த வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் பணிச்சுமை என்பது நிச்சயமாக சக்திக்கு மீறியதாக குரு பகவானும் அதே சமயம் சனியும் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். நீங்கள் உண்டு உங்களது வேலை உண்டு என்று இருப்பது பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு நிச்சயமாக தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைந்தாலும் கூட இந்த வேளையில் பணிச்சுமை என்பது அதிகரிக்கும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. மிக பெரிய அளவிலான காரியங்களை இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் சிறப்பாகவும் செயல்படுத்தி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருப்பதால் உணர்ச்சி வசத்திற்கு இடம் கொடுக்க கூடாது. இந்த தருணத்தில் எடுத்தோம் கவிர்த்தோம் என்று தொழில் ரீதியான பணிகளில் முதலீடு செய்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். துணிந்து முதலீடு செய்யலாம், ஆனால் அனுபவ அறிவு இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். எனவே இந்த தருணத்தில் அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருந்தால் பல சிரமங்களையும் தேவையற்ற முதலீடுகளை தவிர்ப்பதோடு மட்டுமல்லாது வீண் விரயங்களையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக உறுதியாகவே மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு. கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். கடன் வாங்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பும் வருமானமும் உறுதியாக கைகூடும். அரசியல் சார்ந்த பணிகளில் சற்று நிதானமாக செயல்படுங்க. வருகின்ற தேர்தலை மையமாக கணித்து இந்த தருணத்தில் பல பணிகளை துரிதமாக மேற்கொண்டால் புறக்கணிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கும் சிறப்பான தருணமாக அமைந்திருக்கிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது நல்லதாக பார்க்கப்படுகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்கப் போகிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் சிறப்பான எதிர்காலம் அமையக்கூடிய வகையில் சற்று கூடுதல் கவனம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினருக்கு பராமரிப்பு விரய செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அதே சமயம் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நெருக்கடிகளை தவிர்த்து பல முக்கியமான முடிவுகளை மேற்கொள்ளக்கூடிய விஷயங்களில் நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிதுன ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் எதிர்பாராத ஒன்று நன்மை நிறைந்தவையாக அமைய வேண்டும் என்றால் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் இந்த வேளையில் உறுதியாகவே வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி தடை தாமதமின்றி சிக்கல் சிரமமின்றி நிறைவாக கைகூடும்.